ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. யாருக்கெல்லாம் காவேரி விஜய் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சீக்கிரமே லவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Kaveri தாத்தா கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க, அவருக்கு என்ன ஆச்சு, அந்த பொண்ணு யார், அவங்களோட லவ்வரா அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா நான் சொல்கிறேன், எனக்கா ஒரு சத்தியம் பண்ணுறியா? என்ன தாத்தா சொல்லுங்கள் தாத்தா, நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, என் பேரன் விஜய் பாவம்மா, அவ்வளோ நல்ல பையம்மா, இன்னைக்கு தான் இப்படி இருக்கான், அவனை நீ என்றைக்குமே கைவிட்டுறக்கூடாது, நீ அவன் கூட இருந்து அவனை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, சொல்லுங்கள் தாத்தா அப்படிங்கிறாங்க. அவனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணாங்கம்மா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. பாவம்மா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. உயிருக்கு உயிராக லவ் பண்ணான் விஜய், அவ்வளோ சுட்டியாக இருப்பான் தெரியுமா, நீ எப்படி இப்போ இருக்கிற அதே மாதிரிதாம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது நான் ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நினைக்கிறேம்மா, யாருக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ எனக்கு ரொம்ப மனசார உன்னை எனக்கு பிடிச்சிருக்குமா, இந்த வீட்டுக்கு ஏற்ற பொண்ணு நீதாம்மா, ஒரு இடத்த நீ கலகலன்னு ஆக்குறதும் அப்படியே அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறதும் அப்படியே இலகுவாக மனசை வச்சுக்கிறதும் உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா, விஜய்க்கு ஏற்ற சோடி நீதாம்மா, நீதாம்மா அவனை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி அழுகாத குறையாக கேட்குறாங்க. சரிங்க தாத்தான்னு சொல்லி காவேரியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மனசு வேதனைப்படுறாங்க. ச்சே, விஜய் இவ்வளோ மனசுக்குள்ள சோகத்தோடு இருக்காரா, அது தெரியாமல் நம்ம வாட்டுக்கு ரொம்ப பேசிவிட்டோமே, அதனால தான் அவர் காதலை வந்து பயங்கரமாக காதல் பெண்கள்னாலே பிடிக்காம இருந்தாரா, அப்படி நம்மளும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சாரா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. அடுத்து வந்து விஜயை பார்க்குறாங்க. வந்த கையோட வாங்க வாங்கன்னு பேசுகிறாங்க. வழக்கத்துக்கு மாறா அப்படியே நல்லா கனிவாக பேசுகிறாங்க. டீ வேணுமா போட்டான் தரட்டா அப்படிங்கிறாங்க. என்ன டீ கேட்டாலே அப்படியே வம்பு பண்ணுவ, இப்போ உடனே போட்டு தரவாங்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை சும்மா தான், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை வேணாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒன்றுன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க காவேரி. ஆனால் எதுக்குமே சரியாக பதில் சொல்லாமல் அவர் வாட்டுக்கு ஃபைலை வச்சு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. சொல்லுங்கங்க, கேட்டால் என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை காவேரி, எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு அங்கிட்டு போயிடுறாரு. காவேரி நினைக்கிறாங்க, என்ன இது எதுவுமே பிடி கொடுக்காம போகிறாரே, இவரை நம்ம எப்படி வழிக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொல்லிட்டாங்க, நம்ம இருக்கிற வரைக்குமாச்சும் நம்ம ஆயுசு ஃபுல்லாக இவரை பார்த்துக்காட்டியும் இன்னும் 9 மாதம் இருக்குது, அது வரைக்குமாவது இவரை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இவர் கூட நம்ம வாழணும்னு தோணுதே, மனசு ஏன் நாடுது அப்படின்ட்டு விஜய் மேலே ஒரு அக்கறையும் கனிவும் காதலும் பார்க்குறாங்க காவேரி. காவேரி மனசுக்குள்ளே விஜய் வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் விஜய் மனசுக்குள்ளே காவேரி எப்போ வரப்போகிறாங்க, என்னென்னு வரப்போகிறாங்க, எந்த மாதிரி டிசைனில் வரப்போகிறாங்கங்கிறத வரும் வாரங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விஜயும் காவேரியும் லவ் பண்ணணும்னு நினச்சா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.